அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சூரா இஹ்லாஸ் நம்ம ஓதுறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா 200 முறை நம்ம ஓதுவதனால அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பலன் நம்ம தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுகிறான். முக்கியமாக நம்ம தேவை ஒன்றா ரெண்டா, இப்போ பட்டியல் போடுங்க, பிரச்சனைகள் கேளுங்க, உங்கள் தேவைகள்லாம் என்னன்னு யாராவது கேட்டுட்டுமே நம்மெல்லாம் எவ்வளோ தேவைகளை சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். அப்போ நம்ம தேவையை மறைச்சி வச்சிருக்கிற தேவையும் அவனுக்கு தெரியும், பகிரங்கமாக சொல்கிற தேவைகளும் தெரியும், நம்ம இன்னைக்கு என்ன சாப்பிடுவோங்கிறது அவனுக்கு தெரியும், 4 நாளைக்கு பிறகு ஹயாத்தோடு இருந்தால் நம்ம என்ன சாப்பிடுவோங்கிறது அவனுக்கு தெரியும், 40 நாளைக்கு பிறகு கூட தெரியும். அப்போ தேவையை அறிஞ்சவன் அவன் தான். அந்த தேவைகளை என்ன செய்வான் அல்லாஹ், நீ சூரா இஹ்லாஸ் ஓதுவதனால நான் தேவைகளை நிறைவேற்றி தர்றேங்கிற முதல் விஷயம். ரெண்டாவது, பல பிரச்சனைகளை அல்லாஹு தாலா தீர்த்து வைப்போம். நம்மளுக்கு வந்து குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குல்ல. அதாவது மகானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒருத்தர் போய் கேட்டாங்களாம், எனக்கு எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்குது, அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ மகானி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், தூங்குனா எனக்கு எந்திரிக்க முடியலை, ஏதாவது ஒருத்தர்கிட்ட சொல்லணும், பிரச்சனை இருக்கோ இல்லையோ, ஆனால் யார்கிட்ட என்ன சொல்லணும், நம்ம பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோம் அப்படின்றது மாதிரி அவர் சொல்கிறாரு. தூங்குனா எந்திரிக்க முடியுதில்லை. அப்போ அவங்க சொன்னாங்களாம், தூங்காதப்பா, தூங்குனா தானே எந்திரிக்க முடியல, நீ தூங்காமே இருந்துரு. அப்போ சொன்னாராம், பசிக்குது சாப்பிட முடியலை. இப்போ சாப்பிடாம இருந்து பாரு, 2 தரம் பசிச்சுன்னா 3வது தரம் சாப்பிட்டு தானே ஆகணும். அப்போ அந்த மாதிரி நம்ம பிரச்சனைகளை என்ன செஞ்சிட, சின்ன சின்ன விஷயங்களை கூட அதை நம்ம பெருசுப்படுத்தி வாழக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ அல்லாட்ட ஏன் அல்லாஹ் இந்த சூரா இஹ்லாஸின் பொருட்டினால என்னுடைய பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியும், அதை தீர்த்து வச்சிரியா அல்லாஹ். அதாவது மீன்கள் வந்து தண்ணியை நம்பி வாழாது, அல்லாஹ்வை நம்பித்தான் அந்த மீன்கள் தண்ணிக்குள்ளே கிடக்கு. இப்போ கடல்ல கிடக்கிற மீன்கள் அந்த உப்பு தண்ணி தான் அது. ஆனால் அந்த உப்பு அது உடம்புல ஏதாவது ஒன்று படுதா உயிரோட இருக்க தொட்டியும்? கடல்ல இருக்கிற உப்பு அது உடம்புல படவே போகவே போகாது. அது இறந்து நம்மகிட்ட வந்ததுக்கு பிறகு உப்பை போட்டு கழுவுவோம், உப்பை போட்டு சமைப்போம். அதுக்கு பிறகுதான் அந்த உடம்புக்குள்ள போய் என்ன செய்யும், உப்பு சாறு. உயிரோட இருக்க தொட்டியும் அது இருக்காது. ஏன்னு கேட்டால் அது எப்படின்னா, அதே மாதிரி தான் ஒரு மனிதன் ஈமான் உள்ள மனிதனுக்கு, ஈமான் உள்ளவனுக்கு வேற எந்த விஷயமும் உள்ளுக்குள்ள போகக்கூடாது. பிரச்சனைங்கிறது ஏன் ரப்பு தீர்த்து வச்சிருவான். அந்த இஹ்லாஸ் இருக்கணும். அப்படி அல்லாஹ்வை நம்பி வாழக்கூடிய மீன்கள் வலையில விழுவது எப்ப தெரியுமா? அல்லாஹ்வை ஒரு கணம் மறந்து இரையை தேடுற நேரம்.
அது நீந்தும் போதெல்லாம் அல்லாஹ்வுடைய திக்ரோட ரசூலுல்லாஹ்வுடைய ஸலவாத்தோட நீந்துமா. இந்த இரையை தேடுற நேரம் மட்டும் அந்த ஒரு கண நேரம் அது மறக்கிற நேரம் வலைகள்ல மாட்டிக்கிறோம். அது அப்பவும் அல்லாஹ் என்ன செய்யறான், அது இறந்தும் நம்மளுக்கு உணவாக அல்லாஹ் தர்றான். ஏன் ஈமான் உள்ளவனுக்கு எல்லா பொருளும் செத்தா நம்ம சாப்பிடக்கூடாது. ஆனா மீன் செத்தா கருவாடை காய வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். காரணம் என்ன? எந்த அளவுக்கு கடலுக்குள்ளேயே கிடக்கிற மீனுக்குள்ள எப்படி உப்பு போகாதோ அதே மாதிரி ஈமான் உள்ள மனிதனுக்கு உலக பிரச்சனை ஒரு பிரச்சனையாவே இருக்காதுங்கிற இந்த இதை வந்து நம்ம படிப்பினை பெறலாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப பல பிரச்சனைகள் நம்மளுக்கு தீரக்கூடியதாக இருக்கு. அடுத்ததாக 300 பிரச்சனைகள், பெரும் பிரச்சனையுடைய வாசல் மூடப்படுகிறது. பெரும் பிரச்சனைகள் நம்மளுக்குள்ளே பார்த்துக்கிற வேண்டியது எது பெருசு எது சிறுசுன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். 300 பிரச்சனைகள் மூடப்படுகிறது. அதே நேரத்துல 300 ரஹ்மத்துடைய வாசல்கள் நம்மளுக்கு திறக்கப்படுகிறது. அல்லாஹு தாலா ரஹ்மத்துடைய வாசலை நம்மளுக்கு திறந்து கொடுக்குறான். அல்லாஹ் ரஹ்மத்தா அவன் அல்லாஹு தாலா ரப்புல் ஆலமீனாகப்பட்டவன் ரஹ்மத்துல் ஆலமீனா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தந்து திக்ருல் ஆலமீனான குர்ஆனை நம்மளுக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கேன்டா. அந்த ரப்புக்கு நம்ம எவ்வளவு எவ்வளவு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட அல்லாஹ் உலகத்துல இந்த நம்ம ஓதக்கூடிய அந்த 200 சூரா இஹ்லாஸை கொண்டு அல்லாஹு தாலா ரஹ்மத்துடைய வாசலை நம்மளுக்கு திறந்து கொடுக்குறான்டா. அதை நம்ம எந்த அளவுக்கு அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறத ஒரு கண நேரம் சிந்திப்போம். அடுத்தது 50 அந்த 200 முறை சூரா இஹ்லாஸ் ஓதுவதனால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த நன்மை என்ன தெரியுமா? 50 வருடம் அமல் செய்த கூலியா அல்லாஹ் தர்றானா. அப்போ ஒரே இடத்துல உட்காந்து ஓதுனா பிரிச்சு ஓதுறோம், அது வேற விஷயம்.
ஆண்டி, அந்த டைமிங் மகரிப் அதெல்லாம் எந்த டைம் எந்த டைம்
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அது பிரிச்சு ஓதலானே சொல்லியாச்சே. ஆனா ஒரே நேரத்துல ஓதுறது சிறப்பு.
சொல்லிட்டு அப்படியே.
அல்ஹம்துலில்லாஹ் 50 வருட அமல் செய்த நற்கூலி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை தரணும். நம்ம அந்த இஹ்லாஸோட ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். அது இஹ்லாஸ்னாலே தூய்மை. அல்லாஹ் தஆலா அந்த 4 ஆயத்துக்குள்ள அவனை பத்தி சொல்லியிருக்கான். நாலே 4 ஆயத்துக்குள்ளதான் சொல்லியிருக்கான். ஆனா மாடுன்னு பகரான்னு பக்கரான்னு சொல்லக்கூடிய அந்த ஆயத்துல 286 ஆயத்தை கொடுத்துருக்கான். மாட்டுக்கு அவ்வளவு பெரிய சூறாவை கொடுத்துருக்கான். ஆனா தன்னை சொல்லும் போது 4 ஆயத்துல முடிச்சுக்கிட்டான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அது பொருள் உணர்ந்து அந்த 4 ஆயத்துக்குள்ள பொருள் உணர்ந்து நம்ம ஓதும் போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா இவ்வளவு பாக்கியத்தை தர்றான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது என்னமா, 2000 நபில் ரக்காயத்து தொழுத நன்மை கிடைக்குது.
சுப்ஹானல்லாஹ்.
என்கிட்ட ஒரு என் தோழி தான் ஒருத்தர், அவங்க சொன்னாங்க, நான் ஒரு நியத்து வச்சிருக்கேன், நியத்து வச்சேன், நிறைவேறிடுச்சு, ஆனால் அதை செய்ய முடியலையே, அந்த நேர்ச்சியை நிறைவேற்ற முடியலையே, என்ன செய்யறதுன்றாங்க. நேர்ச்சை எது நேர்ந்தீங்களோ அதுதான் செய்யணும், அதுதான் நம்ம மார்க்கத்தில் உள்ளது, அதில் எந்த விதமான சாக்கு போக்கும் கிடையாது. இல்லை செய்யவே என்னால் முடியலையே, என்ன செய்யறது, என்ன செய்யறா நீங்கள் அது என்னன்னு நானும் கேட்கல, அவங்களும் சொல்லலை, நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது என்ன நேர்ச்சை நீங்கள் கேட்கலையே, அது நீங்கள் தானே நேர்ந்திருக்கீங்க, அதை நான் கேட்டு என்னம்மா செய்ய போகிறேன், சொல்கிறதுனா சொல்லுங்கன்னு. 3000 ரக்காயத்தை தொழுகிறேன்னு ஏற்று வச்சேன், நிறைவேறிடுச்சு. ஒரு காரியம் நேர்ந்தாங்களா நிறைவேறிடுச்சு. அப்போ தொழுதுதானே ஆகணும், நிறைவேறாட்டாலும் தொழுதுதான் ஆகணும்.
தொழுது கூட கேட்கலாம்.
ஆமாம், இவங்க இப்போ என்ன செய்யிட்டாங்க, 3000 ரக்காயத்தை தொழுகிறேன், எனக்கு இந்த காரியம் நிறைவேறுன்றாங்க, நிறைவேறிடுச்சு. அப்போ நிறைவேற்ற தொழுதுதானே ஆகணும். இப்போ நான் எப்படி தொழுகிறது? நான் சொன்னேன், ஒரு நாளைக்கு 100 ரக்காயத்தை தொழுங்க, 30 நாளில் முடியும். 50 ரக்காயத்தை தொழுங்க, 60 நாளில் முடியும். உங்கள் கையில் தானே இருக்கு, நேர்ந்தது நீங்கள் தானே, நேர்ச்சை வச்சது நீங்கள் தானே. குண்டக்க மண்டக்க நேர்கிறது பூரா பொம்பளைங்க தான், ஆம்பளைங்க பெரும்பாலும் அந்த மாதிரி நேர மாட்டாங்க. நம்ம தான் என்ன செய்வோம் தெரியுமா, தேவையில்லை எதை எதையும் நினச்சி எல்லாம் இப்படிலாம் நம்மளை கட்டாயப்படுத்தலை. ஆனால் நேர்ந்துட்டா அதை கரெக்டாக செஞ்சே ஆகணும். நேர்ச்சியை வந்து அல்லாஹ் தாலா வந்து கரெக்டாக வசூல் பண்ணிடுவோம். ஃபர்லுக்கு அடுத்தது என்ன வாஜிபு. அப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் எத்தனை ரக்காயத்து நபில் தொழுத கூலி கிடைக்குது? 2000 ரக்காயத்து தொழுத கூலி கிடைக்குது. அடுத்தது 66 முறை குரான் ஓதிய நன்மை கிடைக்குது. 66 தடவை குரான் ஓதிய நன்மை. அப்போ இதையே நம்ம ஓதிக்கிட்டே இருந்துருவோம் குரான் ஓதாம அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அதையும் யோசிச்சுக்கிறணும். குரான் ஓதுறதுக்கு அது தனி, இதுக்கு உள்ள வேலிசன, அதாவது சூரா இஹ்லாஸ் ஓதுவதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை நம்மளுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் பட்டி முபசிரியர்கள் குரானுக்கு விரிவாக எழுதக்கூடிய முபசிரியர்கள் நம்மளுக்கு இந்த கருத்துக்களை சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது அல்லாஹ்விடமிருந்து நம்ம தேடும் தேடல்களுக்கு விளக்கம் கிடைக்கும். நம்ம என்ன தேடுறோம்? இப்போ என்ன உலகத்துல தேடல் இல்லாத வாழ்க்கையா? ஒரு பையனை வச்சுக்கிட்டு இருக்கோம், பொண்ணு தேடுவோம். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைக்கு குழந்தை வேணும்போம், அந்த பிள்ளை நல்லா படிக்கணும்னு இருப்போம். தொட்டில கிடக்கையிலேயே அது டாக்டராக மாறிடணும், இன்ஜினியராக மாறிடணும். ஆனால் எந்த தாயும் அதை பார்த்தா ஆலிம் ஆயிரணும், ஹாஃபில் ஆயிரணும்னு நினைக்கிறோமாங்கிறது அது வேற விஷயம். அப்போ இப்படிலாம் நம்ம என்ன செய்யணும்? தேடல் இருந்துக்கிட்டே தானே இருக்கும். செல்வம் வேணும் நம்மளுக்கு, எல்லாமே வசதி வாய்ப்புகள் வேணும், தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தேடல்கள் நம்ம ஹலாலான முறையில் நம்ம தேடும் போது அல்லாஹ் தஆலா அந்த தேடலை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அடுத்தது மனதில் உள்ள குழப்பம் நீங்கும். மனசுல இப்ப குழப்பம் இல்லாதவங்க ஒருத்தர் கூட இப்ப பார்க்க முடியாது. நம்ம சொல்லுவோம் மனசு உடஞ்சு போச்சும்போம், நல்லா பாதுகாக்கணும், மனசு சரியில்லைம்போம். சொல்லுவோமா என்ன? மனசு குழப்பமா இருக்கும்போம். ஆனா எல்லாமே இதையெல்லாம் சொல்றது எல்லாமே அல்லாஹ் சரியில்லைன்னு அர்த்தம். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்லலாம், அரிசில் மூமினின்கிறான் நம்மளை.
அல்லாஹ் என்ன சொல்றான், என்ன உங்களுடைய உள்ளத்துல நான் இருக்கேங்கிறான். அப்படி சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் நம்ம என்ன சொல்றோம், மனசு சரியில்லை. ஏன் மனசு சரியில்லை? லா தஹ்சன் இன்னல்லா மானான்னு உட்காந்து ஒரு 11 தடவை ஓதி பார்ப்போமே, மனசு சரியில்லாம இருக்கா சரியா இருக்கான்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போயிருமே. அதாவது நபிமார்களுக்கே அல்லாஹ் பல சோதனைகளை கொடுத்து அல்லாஹ் நம்மளை கொண்டு வந்தேன்டா, நம்மளுக்கு சோதனை வரக்கூடாதுன்னா நம்ம நபிமார்களை விட பெரிய ஆளா? நம்ம அவங்கள விட, நம்ம நபிமார்களை விட பெரிய ஆளா? எல்லாத்துக்கும் எல்லா சோதனையும் இருக்கு இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்துல இருக்கும்போது இப்ராஹிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரணிக்கிறாங்க. அவங்களுடைய மகன் 2 வயசு புள்ள, 60 வயசுக்கு பிறகு பிறந்த புள்ள, எப்படி இருக்கும்? அப்ப கண்ணுல இருந்து கண்ணீர் வடியுது. இதை பார்த்தா அப்துல் ரஹ்மான் ரவுப் ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, யார சொல்ல நீங்களுமா அழுகுறீங்க? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரக்கத்தின் வெளிப்பாடு இது, அல்லாஹ்வுடைய இரக்கம் என் கண்கள்ல கண்ணீர் வருதுன்றாங்க. அப்ப எல்லாருக்கும் சோதனை வேதனைகள் இருக்கத்தான் செய்யுது. அப்ப அந்த குழப்பத்தை அல்லாஹ் தஆலாட்ட நம்ம கேட்கணும், யா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையில மறுமையை நினைச்சு கூட எனக்கு குழப்பம் வரக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையில குழப்பம் இல்லாத தெளிவான வாழ்க்கை எனக்கு தந்துரியா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடிய வாய்ப்பு இந்த சூரா இஹ்லாஸின் மூலமாக இருக்கு. அடுத்தது நம் கற்றுக்கொள்ள முடியாதுங்கிற நினைக்கக்கூடிய இல்ம அல்லாஹ் நம்மளுக்கு வழங்குவான். நம்ம எனக்கு இதெல்லாம் எனக்கு வராது. இப்ப நம்ம சொல்லுவோம் குர்ஆன் மனனம் செய்வோம் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் எனக்கு வராது, இந்த வயசுக்கு பிறகு இதை ஓதணும். இப்ப என்னையவே எத்தனை பேர் இதுக்கு இத்தனை வயசுக்கு பிறகு நீ இப்படி பயன் பண்ணணுமா, மதரசாவுக்கு போகணுமா? அல்லாஹ் எனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்கான், நான் விரும்பியோ விரும்பாமலேயோ அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருக்கான், எனக்கு இந்த வேலையை தீனையும் கொடுத்துருக்கான், தீனரையும் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதன் மூலமா ஹலாலான வழியில என்னுடைய தேவையை யார்கிட்டையுமே சொல்லாம அல்லாஹ் தாலா எனக்கு தந்துகிட்டு இருக்கான். அப்ப இதை வந்து நான் இதை அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட்னு நினைக்கிறதா, நான் எனக்கு இத்தனை வயசுக்கு பிறகு இது தேவையான்னு நினைக்கிறதா? அப்ப நம்மளுக்கு பிடிக்க, நம்மளுக்கு இது நம்மளால கத்துக்கொள்ள முடியுமா அப்படின்னு நினைக்கிறதை விட அல்லாஹ் நம்மளுக்கு தந்துருவான் சூரா இஹ்லாஸின் பொருட்டினால் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது அரியாபுரத்தில் இருந்து அல்லாஹு தஆலா அறிவை தருவான். இந்த நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய இல்மை அல்லாஹ் தஆலா விளக்கமாக்கி கொடுப்பான். இப்போ ஒரு நம்ம தொழுகிறோம், ஓதுறோம், எல்லாம் செய்யறோம்மா. ஆனா அதுல அந்த இஹ்லாஸோட நம்ம செய்யறோமா? தொழுகைக்குன்னு உள்ள ரூஹு இருக்கு, அந்த ரூஹை நிறைவேற்றுறோமா? துவாவுக்குன்னு ஒரு ரூஹு இருக்கு, அதை நிறைவேற்றுறோமா? இப்படி ஒவ்வொரு கண நேரத்தையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் சிந்திச்சு பார்த்து நம்ம அறிவை பெறக்கூடிய வழி சூரத்தின் இஹ்லாஸ்ல இருக்கு. அடுத்தது இந்த ஜனாசா, அதாவது சூரா இஹ்லாஸை 200 முறை ஓதுவதனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த பலன் என்ன தெரியுமா? அவர்களுடைய ஜனாசா தொழுகையில் 11 லட்சம் மலக்குமார்கள் கலந்து கொள்கிறாங்க.
அல்லாஹ் அக்பர். குர்ரார் அலி அல்லாஹு தஆலான்னு ஒரு சஹாபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தபுக்கு யுத்தம் போயிருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல பகல் பொழுது திடீர்னு இருட்டாக மாறுது. அப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் பயம், கியாமத்து நாள் வந்துருச்சா, சூரியன் மறைக்கப்படுதே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மதீனாவுல இருக்கக்கூடிய குர்ரார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு மரணிச்சிட்டாங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க, இவங்க வந்துட்டாங்க தபுக் யுத்தத்துக்கு, இவங்க மரணிச்சிட்டாங்க. அவங்க ஜனாசா தொழுகையில கலந்து கொள்வதற்கு மலக்குமார்கள் இறங்குறாங்க, அந்த ரெக்கையின் மூலமாக சூரியன் மறைக்கப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ் அப்படின்னு ரசூல்லா சொல்லிட்டாங்க. இப்ப அந்த யுத்தம்லாம் முடிச்சு வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய மகனை கூப்பிட்டு கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு, ஏன்னா நம்மளுக்கு விளக்கம் கிடைக்கணும்ல, கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்க தந்தை செய்த அமல் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க சூரா இஹ்லாஸை வளமைப்படுத்தி வந்தார்கள். சுபஹானல்லாஹ், மலக்குமார்கள் வந்து தொழுகையில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த சூரத்தின் இஹ்லாஸை கொண்டு நம்மளுக்கு கிடைக்குது. இன்ஷா அல்லாஹ் ஓதுவோமா? அடுத்தது கடன்கள் நம்மளை விட்டு நீங்கும். கடன்கள், அல்லாஹு அக்பர். இப்ப கடன்னால ஒவ்வொரு குடும்பங்கள் தத்தளிக்கிறது. இப்ப கடன் வாங்காம குடும்பம் நடத்த முடியுமா அப்படிங்கிற நிலைமை அளவுக்கு இப்ப உள்ள பொருளாதார வசதி நம்மளுக்கு வந்து ரொம்ப நெருக்கடியை காட்டுது. ஒரு டாக்டர்னு போனா கூட பல ஆயிரங்கள் தேவைப்படுது. ஒரு மருந்து மாத்திரை செலவுண்டா அது ஒரு பல ஆயிரங்கள் தேவைப்படுது. அப்ப இதுக்கெல்லாம் நடுத்தர வர்க்கம் என்ன செய்யுது? கடனை நாடித்தானே போகுது. அப்ப அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும். கடன் இல்லாத வாழ்வை அல்லாஹ் தரணும். அந்த கடன் இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தரது இந்த சூரத்தில் இஹ்லாஸனால அல்லாஹ் ஆக்கி கொடுக்குறான். அடுத்தது அல்லாஹ் நம்மளுக்கு தர்றது 200 முறை நம்ம ஓதுவதனால நம்மளுக்கு சொர்க்கத்துல 20 மாளிகைகள் கட்டப்படுது. ஒரு மாளிகைக்கு வாங்க, துனியாவில் வாங்க, மாளிகை வாங்க மாட்டோம், ஒரு வாடகைக்கு வீடு பார்ப்போமே. அந்த வாடகைக்கு வீடுக்கு இருக்கிறதுல வாடகை ஏத்தாம இருந்துட்டா ஒரு சந்தோஷம், ஏத்திட்டா ஒரு கவலை வருதுல்ல. 20 மாளிகை அல்லாஹ் கட்டி வச்சு உனக்கு எந்த மாளிகை வேணுமோ போ, இல்லை 20 நம்ம வேணாண்டா சொல்லுவோம். இன்ஷா அல்லாஹ் அந்த மாளிகையில பெறக்கூடிய நசிவு உள்ள பெண்களாக ஆண்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அதே மாதிரி இந்த சூரா இஹ்லாஸ் ஓதுவதனால மன நிறைவான வாழ்க்கை கிடைக்கும். இப்போ ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை அமையலை, எப்போ கல்யாணம் இப்போ முடிக்கணும்னு அவசியம் இல்லை, எப்போ முடிக்க போற பெண்ணு மாப்பிள்ளைக்கு கூட இந்த சூரா இஹ்லாஸை கொண்டு நம்ம துவா கேட்கும்போது நிறைவான மன வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா அமைச்சு கொடுப்பான். மன வாழ்க்கையில எவ்வளவு இடைஞ்சல்கள், எவ்வளவு சிக்கல்கள், எவ்வளவு சிரமங்கள் அல்லாஹ் தஆலா அதெல்லாம் இல்லாம அந்த இஹ்லாஸான முறையில வாழ்க்கை நடத்தக்கூடிய வழிமுறையை அல்லாஹ் தருவான். அடுத்தது குழந்தை செல்வங்கள் அல்லாஹ் தஆலா தருவான். குழந்தை இல்லைங்கிறது எத்தனை பேருக்கு ஏக்கம்? இப்ப ரொம்ப பேருக்கு முன்னாடி ஒரு யார் வீட்லயாவது கேட்டோம்னா 5 புள்ள 4 புள்ள அப்படிம்பாங்க. இப்போ 2 குழந்தை இருக்குன்னு சொன்னாலே அதை ஒரு ஆச்சரியமா பார்க்குற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ குழந்தை பேறுகாலம் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துடைய உம்மத்துமார்கள் அதிகமாக ஆகணும். அந்த வாய்ப்புகளை அல்லாஹ் தஆலா தரட்டும். அடுத்தது குழந்தை சாலிகானவர்களாக வளர்வதற்கு இந்த சூரா இக்லாஸ் உதவியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு பாங்கு இக்காமத்து சொல்லிட்டோம், அப்புறம் தேன் வச்சு கொடுத்துருவோம், இது பேரிச்சம்பழம் நச்சு கொடுத்துருவோம், எல்லாம் முடிச்சிருவோம்னு வைங்களேன். அதுக்கு பிறகு அந்த பிள்ளை தாய்ப்பால்லையும் இதில் தான் இருக்கும். அப்புறம் நம்ம கையில் வச்சிருக்கும் போதோ தொட்டியில் கிடக்கும் போதோ சூரா இஹ்லாஸை ஓதி அந்த பிள்ளையுடைய காதில் வலது காது இடது காதில் ஊதி விட்டோம்னா சைத்தானுடைய தூண்டுதல் இல்லாமல் அந்த பிள்ளை வளருமா. இப்போ புள்ள அழுதுகிட்டு இருக்கு, ஒரு பிள்ளை அழுகையை நிறுத்தாமல் அழுகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளைக்கு சூரா இஹ்லாஸை ஓதுனா அல்ஹம்துலில்லாஹ். மாற்று மதத்தினர் கூட பாருங்களேன், பள்ளிவாசல்ல வந்து எப்படி நிற்பாங்கன்னு. அவங்க தொழுதுட்டு போறவங்க ஊதுனாங்கன்னா என் புள்ள நல்லா இருக்குன்னு அவங்க அந்த நம்பிக்கை. ஆனா நாம அதெல்லாம் ஓதி ஊதக்கூடாது, அதெல்லாம் சிறுக்கு. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அடுத்தது குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி கிடைக்கும். அடுத்தது நோய்கள் நீங்கும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய நோய்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா பெருசா வர்றதை சின்னதாக்கிடுவான். அடுத்தது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிலவும். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா அவன் சிரிக்கணும்னு நம்மளை நான் நினைச்சா தான் நம்ம கணவன் மனைவி சிரிக்க முடியும். இங்க கணவன் மனைவி சிரிக்கும் போது அல்லாஹ் சிரிக்கிறானா, நம்ம யோசிச்சு சிரிச்சுக்கிடுவோம். அடுத்தது உறவுகளுடைய அன்பு கிடைக்கும். உறவுகளுடைய இப்ப முன்னால ஒண்ணு பேசுறாங்க பின்னால ஒண்ணு பேசுறாங்கிற அந்த கவலை நம்மளுக்கு தேவையே இல்லை. உறவுகளுடைய அன்பு கிடைக்கும் அல்ஹம்துலில்லாஹ். தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். இப்ப நம்ம ஒரு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வீட்டு ஆண்களை சூரா இஹ்லாஸ் உட்காந்து ஓதிட்டு போங்களேன், முதல்ல கஷ்டமா தான் இருக்கும். அது போக போக அவங்களுக்கு பழகிருச்சுன்னு வைங்களேன், நம்மளை ஞாபகப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. என்ன ஓதலையா இன்னைக்கு சூரா இஹ்லாஸ் ஓதாம என்ன தூக்கம் வருதா, ஓதிட்டு படுக்க வேண்டியதுன்னு அப்படின்னு நம்மளை கேட்கும்போது நமக்கு என்ன தோணும்? அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொன்ன வார்த்தையே நம்மளுக்கு திரும்பி வருதுண்டா, அப்ப நம்மளுடைய அமலை அல்லாஹ் கண்டிப்பா கபூல் செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மகிட்ட வரும். அதனால இன்ஷா அல்லாஹ் தொழில் துறையில பரக்கத்து கிடைக்கும். அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலையும் நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இத்தனை விஷயங்களும் சூரா இஹ்லாஸை கொண்டு நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா தர்றேன்னு வாக்களிக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டினால் அல்லாஹ் தஆலா இந்த ஆசுராவுடைய நாள்ல இந்த அமல்களை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள்வானாக. நம்ம எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நம்ம இந்த அமல்கள் செய்வது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாவெல்லாம் இருக்காது. இப்போ 200 குரான் ஓதுங்கன்னு சொன்னா நிச்சயமாக கஷ்டம்தான். ஆனால் நம்ம 200 இஹ்லாஸுங்கிறது நம்மளுக்கு ஈஸியாயிரும். அது ஒவ்வொரு இஹ்லாஸ் ஓதும் போதும் ஒவ்வொரு பிஸ்மி சொல்லி ஓதணும். நம்ம இங்கே இஹ்லாஸ் ஓதணும் இல்லையா, ஒரு தடவை ஓதும்போது ஒவ்வொரு பிஸ்மி சொல்லி சொல்லி தான் ஓதணும். ஏன்னா சூறாக்கள்ல ஓதுறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் முதல்ல சொன்னால் போதும். குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அது 4 ஆயத்து தான். நம்ம வந்து 5ஆ மாற்றக்கூடாது. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், திரும்ப ஞாபகம் ஊட்டுறேன். குல்ஹுவல்லாஹ் அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது, ரெண்டையும் இணைச்சிடணும். அது ஒரு ஆயத்து. லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அது ஒரு ஆயத்து. 4 ஆயத்து தான். நம்ம பல பேர் எப்படி ஓதிரோம்டா, குல்ஹுவல்லாஹ் அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. 5 ஆயத்தாவும் மாறிடுது, 6 ஆயத்தாவும் மாறிடுது. அது ஆயத்துக்கள் நம்ம உடைக்கக்கூடாது. இப்போ லா தஹசன் இன்னல்லா மானாண்டு ஆயத்து தான் அது. அது நம்ம லா தஹசன் லா தஹசன் இன்னல்லா மானான்னு சொல்லாம கூட ஓதலாம். அது அந்த ஆயத்தை முறிக்கிறது இல்லை, இந்த ஆயத்தை நம்ம முறிக்கக்கூடாது. அதனால இன்ஷா அல்லாஹ் இதை பொருள் உணர்ந்து நம்ம ஓதக்கூடியவர்களாக, நம்ம சொல்லுவது மட்டும் இல்லாமல் கேட்பது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில எடுத்து நடத்துவோம். இந்த ஆசுராவுடைய நாளில் கொண்டு நம்மளுடைய ஈருலக வாழ்க்கையும் அல்லாஹ் தாலா சிறப்பாக்கி தருவானாக, செழிப்பாக்கி தருவானாக. நம்மளுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. இந்த மஜ்லிஸை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.